Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ். ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பொதுவா இந்த காலகட்டத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்பெஷல் சைல்டு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க சார். இதுக்கும் அந்த தேதி அப்படிங்கிற ஒரு விஷயமும் எண் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதுலயும் சம்பந்தப்பட்டிருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நிறைய விஷயங்கள் உள்ளே அடங்கியிருக்கு. சில பேருக்கு இப்படி நடக்கிறதுனால இது எங்கள் கர்ம பயனு, இது எங்கள் விதி பயனு, இதுக்கு உண்டான காரண காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எண்களும் இருக்குது, ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குது. இதை தாண்டி ஜெனட்டிக் ஜெனட்டிக் முன்னோர்களுடைய சமாச்சாரமும் இருக்குது. வெறும் பிளைண்டாக இதுதான் காரணம் அது காரணம் சொல்ல முடியாது. யூஎஸில் ஒருத்தருக்கு அஞ்சு குழந்தை, அஞ்சு ஆர்டிசம். அதுக்கு என்ன சொல்கிறீங்க? ஆ, அது ஜெனட்டிக்னாக்கா இதில் ரெண்டு அர்த்தம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு ஆர்டிசம் பிறந்திருக்கா, அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு ஆர்டிசம் பிறந்திருக்கா? ஏன்னா ஜெனட்டிக்னு அதையும் சொல்லலாம். நான் சொல்கிற ஜெனட்டிக் அது இல்லை. ஜெனட்டிக்கு முகேஷ் அம்பானிக்கு பாஸ் ஆகிருக்கு.
பாஸ் ஆகுது.
அப்போ முன்னோர்கள் செய்த நன்மைகளும் உள்ள அவங்களுக்கு உள்ள சேரும். ஒருத்தர் ஏழாம் தேதி பிறந்திருக்கிறாரு. அவர் வந்து மூணாம் தேதி உள்ளவங்களை திருமணம் பண்ணக்கூடாது. பண்ணிட்டாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை. ஆனால் பிறக்கிற குழந்தைக்கு இந்த மாதிரி வரும். வட்டிக்கு விட்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது நடக்கும். இன்ட்ரெஸ்ட் விட்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இது நடக்கும். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடக்கும். எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அமாவாசை அன்னைக்கு மணி அடிக்கக்கூடாது.
ஏன் சார் அப்படி?
அமாவாசை அன்னைக்கு மட்டும் மணி அடிக்கக்கூடாது, பௌர்ணமிக்கு அடிக்கலாம். அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு அன்னைக்கு அன்னைக்கு டே வந்துட்டு அமாவாசைக்கு வந்துட்டு
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்களுக்கு நீங்க உங்களோட ஃபார்மட் நியூமராலஜியின் மூலம் என்ன மாதிரியான விஷயங்களை தீர்த்து வச்சிருக்கீங்க?
பிரச்சனையாக சொல்லிட்டு இருக்கீங்களே ஐயா, தீர்வு சொல்லிங்கன்ட்டு கேள்வி கேட்குறீங்க. நான் பண்ணியிருக்கிறேன், ஆயிரக்கணக்கான குழந்தைங்களுக்கு நான் க்யூர் பண்ணியிருக்கிறேன்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எண்கணிதம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவா இந்த காலகட்டத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்பெஷல் சைல்டு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க சார். இதுக்கு வந்து என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? ஒருவேளை இதுக்கும் அந்த தேதி அப்படிங்கிற ஒரு விஷயமும் எண் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதுலயும் சம்பந்தப்பட்டிருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. நிறைய விஷயங்கள் உள்ளே அடங்கியிருக்கு. சில பேருக்கு இப்படி நடக்கிறதுனால இது எங்கள் கர்ம பயனு, இது எங்கள் விதி பயனு இப்படின்னு சொல்லி முடிக்கிறதும் உண்டு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய பெயின் அவங்களுக்கு தானே தெரியுங்கிற மாதிரி.
இதில் சில பிரிவுலாம் இருக்குது. மென்டல் ரிட்டார்டர்னு ஒன்று இருக்குது. அதுதான் பியூர்லி ஸ்பெஷல் சைல்டு. இதுக்கு பேர் வந்து ஆர்டிசம்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்கா ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. இதே வந்து லண்டன் யூரோப்பிலலாம் பார்த்திங்கனாக்கா ஆன்டிசீடுன்னு சொல்லுவாங்க. இதே தான், கொஞ்சம் வித்தியாசங்கள் நாட்டுக்கு நாடுக்கு அந்த பேர் வித்தியாசப்படுது. அதனுடைய மொத்தத்தில் அல்டிமேட்டாக இவங்களோட இந்த இந்த சைல்டு அஃபெக்ட் ஆனவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் ஒன்று போல தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி உலக அளவில் அது ஒரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டு.
ம்.
இதில் எல்லோரும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னாக்கா, உலக அளவில் லண்டன் சரி, யூரோப்பிய ஐரோப்பிய நாடு சரி, அமெரிக்காவில் சரி, கனடா சரி, அப்படியே பரவலாக அது உலக அளவில் பரவி அது ஒரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது இப்படி ஆர்டிசம் சைல்டுங்க. இதுக்கு உண்டான காரண காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எண்களும் இருக்குது, எண்களும் காரணம் இருக்குது, ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குது. இதை தாண்டி ஜெனட்டிக் ஜெனட்டிக் முன்னோர்களுடைய சமாச்சாரமும் இருக்குது. வெறும் பிளைண்டாக இதுதான் காரணம் அது காரணம் சொல்ல முடியாது. டெலிவரி ஆகிற நேரத்தில் நார்மல் தான் எல்லோரும் எதிர்பார்க்குறது. சடனாக வந்துட்டு உங்களுக்கு சிசேரியன் போகுது, ஏதோ ஒன்று போகுது. போகிற நேரத்தில் அந்த பலூன் வந்துட்டு உங்களுக்கு உடையக்கூடாது. நீர் குடம் சொல்லுவாங்க இல்லைங்களா, த பெண்களுக்கு தண்ணி குடம், அது வந்து உடையக்கூடாது.
ம். பனிக்குடம்.
சில நேரத்தில் அது உடஞ்சிச்சுன்னா அடுத்த செகண்டே ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. அது உடையாத வரைக்கும் நார்மலுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. அது உடஞ்சுன்னா இம்மிடியட்டாக அது அதுக்கு அது உடஞ்சிருச்சின்னு சொன்னாக்கா அங்கே தான் எல்லோரும் பயப்படணும். அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது ஆக்சுவல் பாய்சன். அது மெடிக்கல் அவங்களுக்கு தெரியும். அது டியூப் வந்துட்டு எங்கே இருக்குன்னாக்கா நேராக குழந்தையோட பிரெயினில் தான் கனெக்ட் ஆகும். இது ஒரு ஒரு ட்ராப்பு வந்து அந்த மாதிரி உடஞ்சிருச்சுன்னா அந்த ஒரு ட்ராப்பு குழந்தையோட பிரெயினில் கனெக்ட் ஆகிடுச்சின்னாக்கா இந்த ஸ்பெஷல் சைல்டு இந்த ஆர்டிசம்குள்ளே உள்ளே வந்துடும். ஒரு ட்ராப்பாக, ரெண்டு ட்ராப்ஸாக, மூணா, நாலா, அஞ்சா, எட்டா, பத்து ட்ராப்ஸுனாக்கா அதை பிறந்து வயிற்றுக்குள்ளே இதாயிரும். சில குழந்தைலாம் பிறந்து இதாயிருதுன்றாங்களே, இந்த இதுதான். இன்னும் சில இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா ஒரு மூணு நாலு அஞ்சு ட்ராப்ஸுனாக்கா ஹெவியாக இருக்கும். இதிலே வந்துட்டு எல்லாம் ஒரே மாதிரி கிடையாது. ஆர்டிசம் ஹைப்பர் ஆக்டிவிட்டிலாம் எல்லாம் ஒரே பேட்டர்ன் கிடையாது. சிலது லைட்டாக இருக்கும், சிலது கொஞ்சம் கொஞ்சமாக பேசும், சிலது பேசவே பேசாது, வெறும் செய்கை தான், சில எதுவுமே இது இருக்காது. மொத்தத்தில் இது என்னன்னாக்கா ஐக்யூ பவர்னு சொல்லுவாங்க, பிரெயின் பவர். இந்த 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 தண்ணி வந்துட்டு பிரெயினில் தான் போய் உங்களுக்கு அட்டாக் பண்ணும். அப்போ பிரெயினில் அட்டாக் பண்ணும்போது பிரெயினே உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ண விடாது. பிரெயினே அந்த குழந்தையில ஐக்யூ பவரே உங்களுக்கு டோட்டலாக டேமேஜ் பண்ணிடும். அங்கே ஆரம்பிக்குது. இது டெலிவரியிலே ஸ்டார்ட் ஆகுது. அது ஒரு அது ஒரு விதத்தில் நடக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, யூஎஸில் ஒருத்தருக்கு அஞ்சு குழந்தை, அஞ்சு ஆர்டிசம். அதுக்கு என்ன சொல்கிறீங்க? ஒரு வீட்டில், ஒரே வீட்டில் இது என்னன்னு சொல்லுவீங்க? அது ஆ அது ஜெனட்டிக்குன்னாக்கா இதில் ரெண்டு அர்த்தம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு ஆர்டிசம் பிறந்திருக்கா, அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு ஆர்டிசம் பிறந்திருக்கா? ஏன்னா ஜெனட்டிக்னு அதையும் சொல்லலாம். நான் சொல்கிற ஜெனட்டிக் அது இல்லை.
முன்னோர்களுடைய ஜெனட்டிக்கில் அவங்களதுல வந்துட்டு வந்த அந்த கர்ம பயனு, அதைத்தான் ஜெனட்டிக். நான் சொல்கிற ஜெனட்டிக் அந்த ஜெனட்டிக் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு மனித பிறப்பு வந்துட்டு ஒரு பிறப்பு ஒன்னோட போய் நிப்பாட்ட போகிறதில்ல. முன்னோர்களுடைய கர்ம வினையும் முப்பத்து முப்ப முப்பத்தி மூணு பர்சன்ட்டு, பெற்றோர்களுடைய கர்ம வினையும் முப்பத்தி மூணு, செல்ஃபில் ஒவ்வொருத்தர் வாழ்கிறவங்க அவங்களுக்கு முப்பத்தி மூணு, மூணு முப்பத்தி மூணு தொண்ணூற்றொம்பது, ஒரு பர்சன்ட் யாருன்னா சேர்த்துக்கிட்டோம். எல்லா மனிதனுக்கும் அது சேரும். அது இல்லாமல் எந்த மனிதனும் தன்னிச்சையாக யாரும் ஜெயிக்க முடியாது. இப்போ அம்பானி எடுத்துக்க, அம்பானிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஈஸியாக இருக்கும் புரியுறது மக்கள். ஏன்னா இன்றைக்கி அம்பானி எல்லாத்துக்கும் தெரிகிற அளவுக்கு ஆகிட்டாங்க. ரிலையன்ஸ் அம்பானி, அவங்க அப்பா திருபாய் அம்பானி வந்துட்டு பெட்ரோல் பங்கில் வேலை செஞ்சார். அது அதெல்லாம் அவரே புக்கு சர்வீஸ் இதில் போட்டார் அவர். அதில் பெட்ரோல் பங்கில் தான் வேலை செஞ்சு போட்டிருக்கிறார். பெட்ரோல் பங்கில் வேலை செய்யும் போகும்போது தொடச்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணார், ஒரு நாள் அதாவது பெட்ரோல் பங்கு வைக்கணும்னு தான் நினச்சி போ பண்ணியிருப்பார். இப்போ அந்த இப்போ இப்போ அவரோட ஆட்டோகிராஃபில் அதான் சொல்லியிருக்கிறாரு, நான் அதை நினச்சேன்னு. ஆனால் இன்றைக்கி அவர் பையன் அதை மட்டும் வைக்கல, இன்றைக்கி இந்தியாவே பெட்ரோல் அவர் தான் கொடுக்குறாரு, உலகத்துக்கு பெட்ரோலு அவர் தான் எக்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணுறாரு. அப்போது திருபாய் அம்பானினுடைய ஜெனட்டிக்கு முகேஷ் அம்பானிக்கு பாஸ் ஆகிருக்கு. அப்போ முன்னோர்கள் செய்த நன்மைகளும் உள்ள உங்களுக்கு உள்ளே சேரும். அவர் வேறு மாதிரி எதனா செஞ்சால் அது இவங்களுக்கு அது மாதிரி தான் இருக்கும். அதுதான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இதே தான் இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். நல்லதை சொன்னாலும் கெட்டதும் அதே தான் பொருந்தும். ஸோ அப்போ ஒவ்வொரு மனித பிறப்புக்கும் மூணு இருக்கும். அந்த கர்மம் வந்து மூணு இருக்கும். ஜெனட்டிக்கு, பெட்ரோல்ஸு, செல்ஃபு, மூணு மூணு விதத்துலேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இதுவும் அதே தான். அதே நேரத்தில் எண்களும் மாறி மாறி திருமணம் பண்ணாலும் இது நடக்கும். இப்போ ஒருத்தர் நான் இப்படி சொல்கிறேன், சரி உங்கள் எண் நீங்கள் உங்கள் உங்களுக்கு எண்ணு தானே நியூமராலஜி படியே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் நியூமராலஜி படியே சொல்கிறேன்.
நீங்க நியூமராலஜி படி சொல்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அறிவியல் ரீதியான சில விஷயங்களை வந்து ஏத்துக்க முடியுது. ஆனா இதுக்கு வந்து எண் கணிதமும் ஒரு காரணமா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாங்க நம்புறதுக்கு தகுந்த மாதிரியான ஏதாவது ஒரு உதாரணமும் இது கொடுக்க முடியுமா சார்?
நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி அதை தான் சொல்ல வந்தேன். எண் கணிதமும் அறிவியல் தான். எண் கணிதம் வந்து அறிவியல் இல்லைன்னு யார் சொல்ல முடியும்? எண் கணிதம் தான் எல்லா இடத்துலையும் ப்ரூவ் பண்ணிட்டு வரோம். இப்போ நம்ம ப்ரோக்ராம் இது வரைக்கும் பார்த்துட்டு, ஏன்னா நம்ம ப்ரோக்ராம் வந்து பர்டிகுலர் இல்லைங்க, ஒரு பத்து பேர் தாங்க பார்க்குறாங்க, ஒரு நூறு பேர் தான் பார்க்குறாங்கன்னா பரவாயில்ல, லட்சத்தெல்லாம் தாண்டி கோடி பார்க்குறாங்க, உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்க. அதனுடைய ஃபீட்பேக் வந்துட்டு நம்ம இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ஃபீட்பேக் வந்துட்டு அக்யூரேட்டாக இருக்குது சார். format numerology ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். நான் புக்கு கூட கொண்டு வரேன், ராஜா சொன்ன இவ்வளோ பெரிய புக்கு, அதில் அப்படியே எழுதியிருப்பேன். ஒருத்தர் ஏழாம் தேதி பிறந்திருக்கிறாரு, அவர் வந்து மூணாம் தேதி உள்ளவங்களும் திருமணம் பண்ணக்கூடாது.
பண்ணிட்டாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை. ஆனால் பிறக்கிற குழந்தைக்கு இந்த மாதிரி வரும். அதேமாரி ஒருத்தர் பிறந்த தேதியில் ஏழு மூணு எட்டு கணவன் மனைவிக்குள்ள, இன்னொருத்தருக்கு எட்டு மூணு எட்டு, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணாக்கா ஆர்டிசம் உள்ள குழந்தை பிறக்கும். என் கணிதம் மூலமாகவும் இதை சொல்லிட்டேன் நான். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இது எதுக்காக சொல்ல வந்தேன், இந்த ஆர்டிசம் ஹைப்பர் ஆட்டிடியூடுங்கிறது வெறும் வந்து நம்ம பிளைண்டாக சொல்லி விட்டுற முடியாது. இப்படி தான் அப்படி தான் அதுக்கு தான் குடிக்க முடியாது. நான் மூணு விதமாக சொல்லிட்டேன். ஒன்று வந்து அந்த டெலிவரி நேரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்னது வந்துட்டு நிச்சயமாக ஒரு பர்சன்டேஜ் ஆளுங்க கூட தெரியாது. இப்போ கேட்குறதுக்கு புதுமையாக இருந்திருக்கும், வித்தியாசமாக இருந்திருக்கும். செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். சீனியர் மோஸ்ட் உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும் அதுதான் உண்மைன்ட்டு. அதுவும் அதுதான் உண்மை இல்லை, அது ஒரு காரணமான உண்மை. அடுத்து ஜெனட்டிக்லும் வரும். அந்த பாவம் புண்ணியங்கள்லாம் வருதுன்னு இல்லையா, அதெல்லாம் இது வந்துடும். யாருக்கு வரும் சார் அந்த பாவம் பாவம்னு சொல்லிங்க, அது கர்ம கர்ம ஓப்பனாகவே சொல்லுங்கள் சார் அப்படின்னாக்கா சொல்லிட்டுங்களா?
சொல்லுங்க சார்.
வட்டிக்கு விட்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது நடக்கும். இன்ட்ரெஸ்ட் விட்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இது நடக்கும். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடக்கும். எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்ட்டுக்கு விடுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நடக்கும். ஏங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு விரும்பி தானேங்க வாங்குறாங்க, விரும்பி தானே கொடுக்குறாங்க, நடக்கும். ஏன்னாக்கா ஒரு காசு பணம் அப்படின்னாக்கா நம்ம நினைக்கிறோம் அது ரூபா நோட்டில் இது நூறுரூவா, ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவா, பத்தாயிரரூவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கூடயே அந்த நோட்டுக்கு பேர் இன்னொரு பேர் நம்ம வச்சுருக்கிறோம், லக்ஷ்மின்னு வச்சுருக்கிறோம். லக்ஷ்மின்னு போட்டோ அதுக்குள்ளே இருக்குது. பணம் வந்து லட்சுமி தானே சொல்கிறோம், லட்சுமி தான். ஆனால் அந்த நோட்டை யார்கிட்டேருந்து வருதுங்கிறது யாருக்கும் தெரியாது. அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அவங்க அந்த மாதிரி செஞ்சவங்களுக்கெல்லாம் அவங்க வீட்டில் அது நடக்கும். இன்ட்ரெஸ்ட்டுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்க வீட்டில் ஒரு சைல்டு இது பிறக்கும். செக் பண்ணி ஃபுல்லாக பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த ப்ரோக்ராம் நிறைய விஷயத்த அப்படி லைட்டாக ஒரு மெசேஜை கன்வே பண்ணிடுவோம். அப்படியே நூற்றுக்கணக்கு ஆயிரக்கணக்கான ஃபோன் வரும். அப்படியே இருக்கு ஐயா, மிரண்டே போயிட்டேன் ஐயா, அதிசயமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்கணும். அதை தான் நாங்கள் சொல்கிறோம், உண்மை தானே சொல்கிறோம். ஸோ அது கண்டிப்பாக உண்டு. அப்போது அவங்களுக்கு தானே வரணும். அந்த மாதிரி நாங்கள் இன்ட்ரெஸ்டே விடாத, நாங்கள் ஒரு ஃபேமிலி எங்களுக்கு வந்தது இல்லை இல்லை, இது ஒரு பர்சன்டேஜ் அது ஒரு பர்சன்டேஜ் தான் சொன்னேன். அவங்களுக்கு கட்டாயம் வரும்னு சொல்லிட்டேன். அதை தாண்டி கர்ம தன்றுக்கு பின் முன்னாடி இருக்கிற ஜெனட்டிக்கு அதில் சில கோளாறுகள் நிறைய இருக்கும். அதுவும் பாஸ் ஆகி உள்ளே பாஸ் ஆகிரும். ஆனால் பல தரப்பட்ட வகையிலிருந்து இது பாஸ் ஆகி உள்ளே வர்றதுக்கு இருக்க ஒழிய ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு இதுதான் அதுதான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நிறைய இருக்குது. என் கணிதத்தில் ஒரு ரெண்டு நம்பர் சொல்லிட்டேன். இது மாதிரி நிறைய நம்பர் இருக்குது. எல்லாத்தையும் சொல்லி எல்லோரும் பார்த்து கேட்டு பயப்பட வேண்டாம். ரெண்டே போதும் அவங்களுக்கு போதுமானது.
சார், இப்போ வந்து நீங்க வந்து எண் கணிதத்தினாலையும் இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. பிரச்சனை அப்படின்னா நிச்சயம் அதற்கான தீர்வும் அதுக்குள்ளேயே இருக்கும்ல சார். இப்போ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்களுக்கு நீங்க உங்களோட ஃபார்மட் நியூமராலஜியின் மூலம் என்ன மாதிரியான விஷயங்களை தீர்த்து வச்சிருக்கீங்க?
நல்ல கேள்வி, ஃபஸ்ட் கிளாஸ். ஏன்னா இது வரைக்கும் பிரச்சனையாக சொல்லிட்டு இருந்தீங்களே ஐயா, தீர்வு சொல்லிங்கன்ட்டு கேள்வி கேட்குறீங்க. நான் பண்ணியிருக்கிறேன், ஆயிரக்கணக்கான குழந்தைங்களுக்கு நான் க்யூர் பண்ணியிருக்கிறேன்.
ஆனால் அவங்க பொறுமையாக கையாளணும். என்ன எங்கிட்ட வரும்போது நான் சொல்லிடுவேன், ஏன்னா இது பொறுமையாக தான் செய்ய முடியுது. நீங்கள் நினைக்கிற மாதிரி பத்து நாளில் ஆகிறதோ, சராசரி மனுஷங்களுக்கு வித்தியாசங்கள் நாலு நாளில் தெரியும், டே ஒன்று தெரியும், பத்து நாள் தெரியும். இந்த குழந்தைக்கு நீங்கள் பொறுமையாக தான், ஏன்னா நம்ம இது வந்து கொடுக்குறது முதல்ல ஐக்யூ பவரை இன்க்ரீஸ் பண்ணணும், ஐக்யூ பவருக்கு லெவல் பண்ணணும். ஐக்கியை டச் பண்ணாதான் மற்றதெல்லாம் கனெக்ட் ஆகும். பொறுமையாக இருக்கலாம். நான் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்காக வச்சுருக்கேன், பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் பண்ணிடலாம். ஆனால் பொறுமையாக இருக்கணும். முதல்ல இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டின்னு இருக்கணும். இதை தொடலாமா வேண்டாமான்னு ஒன்று இருக்குது. அதான் உங்கள் கேள்விக்கு நம்பர் மூலிமா வந்ததுனாக்கா தீர்வு கொடுத்துடலாம் ஆச்சுங்களா. அந்த ஜெனட்டிக்னு சொல்லி கூட சொல்ல பாருங்க கர்மாவை, அதை தொட மாட்டேன். அது கர்மத்தினுடைய இது, அது அது நான் செய்ய முடியாது. அப்போ யாரை தாங்க செய்யுது? அது இறைவன் செஞ்சிருவார். அது கடவுளால் தான் க்யூர் பண்ண முடியும். நம்பரில் இப்படி கோளாறு வந்து அது மூலயமா அது நடந்துருச்சு, அதை க்யூர் பண்ணிடுவேன். செகண்டரி ஃபஸ்ட்டு மொத மொதல் சொன்ன பாருங்கள், அந்த டெலிவரி நேரத்தில் அந்த தண்ணி குடம் உடையுது இல்லைன்னு சொல்லிங்கன்னா, அதுக்கு எங்கள் மெடிக்கலில் அதுக்கு பேர் பலூன்னு சொல்லுவாங்க. அதை அது மூலம் நடக்குதுன்னு வச்சிங்கன்னா அதையும் பண்ணிடலாம். அப்போ மூணு ஆப்ஷன்ஸில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் பண்ணிடலாம். அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
கர்ம வினைகள்.
ஆமாம், அந்த கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது பாரு, அது எங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் எங்களுக்கு அது தெரியாமலாம் நாங்கள் இந்த இடத்துல எங்களை கடவுள் உட்கார வச்சுருக்கிறாரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிடும். பார்த்த உடனே அப்படி போட்டு பார்த்தோன்னாக்கா அப்படியே தெரிஞ்சிடும். இல்லைங்க அதுக்கு உத்தரவு வரலன்ட்டு வேண்டான்றோம். உங்களெல்லாம் பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், அது நல்லா இருக்காது இல்லையா, அவங்களே ஹர்ட் பண்ணக்கூடாது, உத்தரவு வரலைங்கன்னு சொல்லிடுவோம். ஆனால் அதுதான் உண்மை. உத்தரவு வர்றது அது வராது, கொடுக்காது அது உத்தரவு. நீங்கள் அதை கேட்டால் கூட கடவுள் நாங்கள் உத்தரவு வாங்கி தான் பண்ணுவோம். ஒன்று பார்க்குறவங்களுடைய குலதெய்வம், இல்லை எங்கள் குலதெய்வம், உத்தரவு வாங்குவோம். அதுக்கு உத்தரவு கண்டிப்பாக கொடுக்காது கேட்டால் கூட. எங்களுக்கும் தெரியும் உத்தரவு வரல தான், உண்மையில் வரல, அதையே சொல்லிடுவோம், உத்தரவு வரல செய்யலை.
சார், நிறைய விஷயம் நீங்க இதுல வந்து ஸ்பெஷல் சைல்டு அது எதனால பிறக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயம் சொன்னீங்க. இந்த நேர்காணல்ல நீங்க எங்களுக்கு சொல்கிற ஆன்மீக தகவல் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
கண்டிப்பாம்மா. இந்த ஆன்மீக தகவலை என்ன சொல்லலாம்னாக்கா, பொதுவாக நம்ம வீட்டுக்குள்ளே இன்னும் நிறைய பேருக்கு ரெண்டு சந்தேகம் இருக்குது. அவங்களுடைய பூஜை ரூமில் நம்ம எதை எதெல்லாம் வச்சுக்கிறலாம், எதை எதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. ஆனால் அது சந்தேகம் மட்டும் மட்டும் இல்லாமல் எப்படி செய்யணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியுதில்லை. எந்தெந்த பொருள் நம்ம வீட்டு சாமான், அது பூஜை சாமான் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எந்த மெட்டீரியலில் எந்த மெட்டலில் வச்சுக்கணும்னு ஒன்று இருக்குது. அதை எப்படி ப பயன்படுத்தணும்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு பூஜை சாமானில் வந்துட்டு மணி அடிக்கிறதுல பெல்லு, அந்த த அந்த அதனுடைய நாக்கு தரையில் படக்கூடாது.
வீட்ல முதல்ல மணி வைக்கலாமா சார்?
ஏன் வீட்டில் மணியை பூஜை பண்ணும்போது மணி தானே அடிக்கணும், மணி எதுக்கு அடிக்கணும்?
ஆனா பொதுவா கோவில்ல தான் ம- மணி இருக்கணும், வீட்டுக்குள்ள மணி வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் மணி அடிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்கணும். அப்படின்னா என்னது, நீங்கள் கோயிலில் போனாலும் அதான் முதல்ல அடி வந்துட்டு மணி வந்துட்டு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிச்சுட்டு பண்ணணும். அவரை எழுப்புறோம், நம்ம வீட்டில் மணி அடிக்கணும், மணி ஒலிக்கணும். அதனால் அது சொன்னாலும் தவறு. வேணா இப்படி ஒன்றும் சொல்லலாம், அமாவாசை அன்னைக்கு மணி அடிக்கக்கூடாது.
ஏன் சார் அப்படி?
அமாவாசை அன்னைக்கு மட்டும் மணி அடிக்கக்கூடாது, பௌர்ணமிக்கு அடிக்கலாம். அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு அன்னைக்கு அன்னைக்கு டே வந்துட்டு அமாவாசைக்கு வந்துட்டு முன்னோர்களோட சமாச்சாரம், அவங்க உள்ளே வந்துட்டு போவாங்க. அவங்க உள்ளே வர்ற நேரத்தில் இந்த மணி அடிச்சுன்னா வரமாட்டாங்க, போயிடுவாங்க.
நீங்கள் பேசாமல் இருந்தால் தான் உள்ள வீட்டுக்கு வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவாங்க. வருவாங்க கண்டிப்பாக. யார் யார் வீட்டுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்துட்ருக்காங்களோ திரும்ப வீட்டுக்குள்ளே வருவாங்க, வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் மணி அடிச்சின்னா அந்த சத்தத்துக்கு அவங்க வர மாட்டாங்க. ஏன் அந்த சத்தத்துக்கு வர மாட்டாங்கன்னா, அந்த மணி ஓசை வந்து இறைவன் ஓசை, இவங்க வேறு அவங்க வேறு. அதனால தான் ஃபோட்டோ கூட பூஜை ரூமில் இவங்கள வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது, அவங்கள தனியாக தான் வைக்கணும். அப்போது அவங்க வேறு இவங்க வேறு. அப்போ இந்த ஓசை வந்துட்டு அவங்களுக்கு அவங்களே அந் அப்படி அப்படி இருந்தால் கூட அவங்களே அது உள்ள அந்த ஓசைக்கு வரமாட்டாங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு மணியை ஓ பெல் அடிக்கக்கூடாதுங்கிறது. அதனால் பெல்லு வந்துட்டு வீட்டில் உங்கள் பூஜை அறை அவசியம் அடிக்கணும். அடிக்காமல் இருக்கிற ஒரே நாள் அமாவாசை அன்னைக்கு மாதத்தில். அதர்வைஸ் மற்ற எல்லா நாளும் நீங்கள் பெல்லு அடித்து தான் ஆகணும். பெல் அடிச்சுக்கிட்டே பூஜை பண்ணலாம். அந்த பெல்லில் இருக்கிற அந்த நாக்கு இருக்கும் இல்லைங்களா, அதுதான் மெயின். ஏன்னா பெல்லை விட ஒரு ஒரு இன்ச்சு அது பெருசாக இருக்கும். அது கரெக்டாக மட்டமாக இருக்காது, ஈவனாக இருக்காது. அது கீழே வைக்கும்போது அது நாக்கு தரையில் படக்கூடாது. அப்போ நாங்கள் எங்கே தாங்க வைக்கிறது? எங்கேயும் இல்லை, உங்கள் வீட்டில் வைங்க, ஒரு தட்டு வச்சு வைங்க, அவ்வளோதான். தரையில் தான் படக்கூடாதுன்னு சொன்னோமே ஒழிய அது. அடுத்து நம்ம தீப காமாட்சி விளக்கு தீபம்லாம் ஏற்றுறோம் பாருங்கள், அந்த விளக்குலாம் விளக்கும் தரையில் படக்கூடாது,
அதுவும் ஒரு தட்டு வச்சு அது மேலே தான் வைக்கணும்.
தட்டில் வச்சு தான் வைக்கணும். ஆமாம், தட்டே வைக்கலைன்னா கூட உட்டு இருந்தால் உட்டில் வைக்கலாம். நீங்கள் ஒருவேளை உங்கள் வீட்டில் அதுக்காக சில பேர் செஞ்சுருப்பாங்க. உட்டிலே செஞ்சிருந்தீங்கன்னா அதை உட்டில் நேராக வைக்கலாம், கல்லில் வைக்கக்கூடாது. டைல்ஸ்லேயோ மார்பிள்லையோ அதில் நான் வைக்கக்கூடாது. அதனால் சேஃப்டிக்கு என்ன பண்ணிடணும், உட்டில் கூட வைக்கலாம்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் ஆயில் ஆயிடுச்சுன்னா ஒரு கட்டத்தில் உட்டும் ஆயில் ஆயில் ஆக ஆக அது உட்டு வேஸ்ட்டாக போயிடும். இது ப்ராக்டிக்கல். ஆனால் உட்டில் வைக்கலாம், என்றைக்கோ ஒரு நாள் வைக்கலாம். ரெகுலராக வச்சுன்னா அது ஆயில் ஆகத்தான் செய்யும், அது அப்புறம் உட்டு வேஸ்ட்டாக போயிடும். அதனோட சேஃப்டி அந்த காமாட்சி விளக்கை வீட்டில் வைக்கிறீங்க வச்சுக்கோங்க, அந்த விளக்கு கீழே தட்டு வைக்கணும், மணி கீழே தட்டு வைக்கணும். நீங்கள் நெய் வைக்கிறீங்க பாருங்கள், தட்டு வைக்கணும். அடுத்து அந்த தீர்த்த இது வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்கும் தட்டு வைக்கணும். எல்லாத்துக்கும் தட்டு வைக்கணும். அப்போ ஒரு பெரிய தட்டு வச்சு வச்சு அதுதான் பெஸ்ட்டு. ஒரு ட்ரே மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒரு செட்டாக அதுக்குள்ளே வச்சுருங்க. இது ஆன்மீகத்தில் நீங்கள் கட்டாயம் செய்யணும். இதில் ஏதாவது எல்லாம் தரையில் இருந்தால் கூட நீங்கள் அந்த ஆன்மீகத்தில் என்ன நான் வீட்டில் பூஜை ஃபுல்லாக பண்ணுறேங்க, நாங்கள் அவருக்கு அபிஷேகம் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், அதை பண்ணுறோம், நீங்கள் எதை பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை, அது வேலை செய்யாது. அது நாம் ஒன்று செய்கிறோன்னா அது மொராலிட்டி பிரகாரம் இருக்கும். முறை பிரகாரம் செஞ்சிங்கன்னா தான் நீங்கள் செய்கிற உங்கள் வீட்டில் பூஜை செஞ்சால் கூட அது வேலை செய்யும். இதை கரெக்ட் பண்ணாமல் நீங்கள் வீட்டில் எத்தனை முறை பூஜை பண்ணாலும் அந்த பூஜையினுடைய எஃபெக்ட்டோ ஒன்றும் கொடுக்காது, அஃபெக்ட்டு தான் பண்ணுமே ஒழிய எஃபெக்ட் கொடுக்காது. ஸோ அதனால் பூஜைக்கு இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன இதுதான், இதை செய்யுங்க, செஞ்சுட்டு பூஜை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது கிடைக்கும். பூஜை.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அஹ் ஒரு வீட்ல வந்து ஸ்பெஷல் சைல்டு பிறக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அறிவியல் காரணமா என்ன, எண்கணிதமும் அறிவியலுக்குள்ள தான் இருக்கு, எண்கணிதப்படி இந்த இந்த விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி அதுக்கான தீர்வும் இதே எண்கணிதத்துல இருக்கு அப்படிங்கிறத சொன்னதோடு இந்த வார ஆன்மீக தகவலும் எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
அப்பா எப்போவுமே சொல்லுவார், லிசனிங் is key அப்படின்னு. From a young age listening to Indian classical music is very important.
Nayana Karunakara Kamala Nayana.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ். ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.